வணக்கம். Cuddalore செம்மங்குப்பத்தில் தற்பொழுது பள்ளி மாணவர் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் அதிர்ச்சிகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் இந்த நிகழ்விற்கு பார்த்தோமேனால் குழந்தைகளின் பெற்றோர் மற்றும் குடும்பத்தினருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆறுதல் மற்றும் நிதியுதவி அளித்திருக்கிறார். Cuddalore மாவட்டம் செம்மங்குப்பத்தில் இன்று காலை நடந்த மோசமான ரயில் விபத்தில் விலை மதிப்பில்லாத இரண்டு இளம் பிள்ளைகளின் உயிர் பறிபோன செய்தியை கேட்டு அதிர்ச்சியும் மிகுந்த மனவேதனையும் அடைந்தேன். வாழ வேண்டிய வயதில் உயிரிழந்த அந்த துளிர்களின் மரணம் என்னை ஆட்கொள்ளா துயரத்தில் ஆற்றுகிறது. விபத்தில் உயிரிழந்த செல்வன் நிமிலேஷ் வயது பனிரெண்டு, தந்தை பெயர் விஜய சந்திரகுமார் மற்றும் செல்வி சாருமதி வயது பதினாறு, தந்தை பெயர் திராவிடமணி ஆகியோர் இருவரின் பெற்றோர் மற்றும் குடும்பத்தினருக்கு என் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விபத்தில் காயமடைந்து Cuddalore அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நான்கு நபர்களுக்கும் சிறப்பான சிகிச்சை அளித்திடவும் அறிவுறுத்தியிருக்கிறேன். மேலும் இந்த விபத்தில் உயிரிழந்த குழந்தைகளின் பெற்றோர் முதல்வரின் பொது நிவாரண நிதியிலிருந்து தலா ஐந்து லட்சம் ரூபாயும் வழங்க உத்தரவு பிறப்பித்திருக்கிறேன். மேலும் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாயும், லேசான காயம் அடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்க உத்தரவிட்டிருக்கிறேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று தெற்கு ரயில்வே சார்பிலும் உயிரிழந்த மாணவர்களுக்கு பார்த்தோமெனால் தலா ஐந்து லட்சம் வழங்கப்பட்டிருக்கிறது. மோசமான காயமடைந்த மாணவர்களுக்கு தலா இரண்டரை லட்சம் ரூபாய் வழங்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. அதே போன்று முதல்வர் அவர்களும் நிதி உதவி அளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.